ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். விகிதமுறு மூலங்கள் உள்ளதா என ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பாருங்கள், two x cube minus x square minus one equal zero அப்படின்ற ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதே போல் செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், x power eight minus three x plus one equal zero. இந்த ரெண்டு சமன்பாடுக்கும் விகிதமுறு மூலங்கள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஸ்டின் கொஷின் பாருங்கள், எடுத்து எழுதியாச்சு. இப்போது இங்கே க்யூப் இருக்குது, ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் பவர் ஒன் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே two x cube minus x square, x இல்லாததுனால எக்ஸ் பார்த்திங்கன்னா ஜீரோ எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். Zero x minus one equal zero. ஜீரோவோட எதை பெருக்கினாலுமே ஜீரோ தான். ஸோ இங்கே எக்ஸ் இல்லாத காரணத்தினால இங்கே ஜீரோ எக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா, இப்போ காரணிப்படுத்துக்கு முதல் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு, இங்கே ஒன்றுக்கு அர்த்தம், மைனஸ் இருக்குது மைனஸ் ஒன்று, ஜீரோ மைனஸ் ஒன்று. சரிங்களா, ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒன்று போடலாம். ஜீரோ ரெண்டு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, கழிக்கும் போது பாருங்கள் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். ஜீரோவோட இதை கூட்டினாலும் க கழிச்சாலும் அதுதான் சேம். இப்போ ஒன்று அப்படியே வரும். ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று, இப்போ லெஸ் பண்ணும்போது ஜீரோ ஆயிடும். சரிங்களா, ஸோ நமக்கு கிடச்சிருக்க காரணி இப்போ இங்கே எக் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்குது. இது வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று வரும். சரிங்களா, ஏன்னா இப்போ தான் எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரிங்களா, அப்போ இந்த காரணி எப்படி எழுதலாம்? Two x square plus x plus one equal zero. இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். சரிங்களா, இப்போ இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பெருக்கும் போது ரெண்டு, கூட்டினா கழிச்சா ஒன்று வரணும். ஒரு ரெண்டு போட்டால் கூட நமக்கு இங்கே மைனஸ் போடும் போது இங்கே வராது, ஏன்னா எல்லாமே ப்ளஸில் இருக்குது. அப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணணும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா இது விகிதமுறுவான்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று எடுத்திருக்கோமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் ஒன்று. இது பார்த்திங்கன்னா இது ஒரு விகிதமுறு மூலம். சரிங்களா, ஏன்னா நம்ம ஒன்று எடுக்கும்போது நமக்கு வந்து மீதி ஜீரோ கிடச்சிருக்கு. அப்போது அந்த எக்ஸ் ஈக்குவல் ஒன்றுன்றது விகிதமுறு மூலம் தான். இந்த காரணி வந்து நமக்கு விகிதமுறுவா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அப்போ செக் பண்ணுறதுக்கு formula del equal B square minus four A C. ஏன்னா del equal zero, del greater than zero, del less than zero. இந்த மூணு டேர்மில் நமக்கு எதில் ஆன்சர் கிடைக்கிது? சமமாக கிடைக்குதா விகிதமுறு மூலம், இல்லை கற்பனையாக கிடைக்குதா, இல்லை மூலம் இல்லைன்னு வருதா அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏனோட வேல்யூ ரெண்டு, பினோட வேல்யூ ஒன்று, சினோட வேல்யூ ஒன்று எடுத்து எழுதியாச்சா? இப்போ இதை அப்ளை பண்ணும்போது பாருங்கள், பின்ற தவிர ஒன்று இருக்கா? அப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் நாலு, ஏன்ற தகவல் ரெண்டு இருக்குது, இப்போ ரெண்டு இன்ட்டு சின்ற தகவல் ஒன்று இருக்குது. அப்ளை பண்ணியாச்சா? ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு ஒன்று எட்டு தான். சரிங்களா? இப்போ எட்டு. இது லெஸ் பண்ணும்போது ஏழு, பெருசு பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது, அப்போ மைனஸ் ஏழு. இப்போ டெல்லோட வேல்யூ மைனஸ் ஏழாக இருக்கிறதுனால இது ஜீரோவோட கம்மியாக இருக்குது. அப்போது the four del less than zero. இது பார்த்திங்கன்னா விகிதமுறு மூலம் கிடையாது, ஏன் நமக்கு வந்து மைனஸில் கிடச்சிருக்கு. சரிங்களா? அப்போது விகிதமுறு மூலம் இல்லை நமக்கு. இதுதான் வந்து விகிதமுறு மூலம் கிடையாது. எக்ஸ் ஈக்குவல் ஒன்றுன்றது விகிதமுறு மூலம் தான். சரிங்களா? மேலே எடுத்து எழுதியிருக்கோம். ஓகேங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கற்பனை மூலம் மட்டுமே. ஓகேங்களா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? X power eight minus three x plus one equal zero. சரிங்களா? இப்போது இங்கே வந்து பவரில் எயிட் இருக்குது, மைனஸ் த்ரீ எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அங்கே எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ டாட் இது வந்து மாறிலி உறுப்புன்னு நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? மாறிலி உறுப்பு பார்த்திங்கன்னா மாறிலி உறுப்புங்க என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? இதுதான் மாறிலி. இது வந்து நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஒன்று வந்து எப்படி நம்ம எடுக்கலாம்? ப்ளஸ் ஒன்னாக இருக்கலாம், மைனஸ் ஒன்னாக இருக்கலாம். அப்போ இதை வந்து பின்னு எடுத்துப்போம். சரிங்களா? நீங்கள் பின்னு எடுத்துக்கலாம், இல்லை ஏபி சம்திங் இதெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள்.
பின்னு எடுக்கும்போது ப்ளஸ் ஒன்னாக இருக்கலாம், அப்படின்னா மைனஸ் ஒன்னாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆர் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அதே போல் பாருங்கள், ஏஎன் அப்படின்னு எடுக்கும் போதும் சேம் இதே போல் தான் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏஎன்னும் ஒன்று தான் நம்ம எடுத்துப்போம். இதை வந்து க்யூ அப்படின்னு எடுக்கும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று, அப்படி இல்லைன்னா Q equal plus or minus ஒன்று போட்டுக்கலாம். ஏன் இங்கே நம்ம இப்போ இப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபார்முலாவோட ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிவைட் பையில் கிடைக்கும். சரிங்களா? அப்போ எப்படி எழுதுவோம்? இப்போ A two divide by A N, இதை வந்து பி கியூ நம்ம எடுத்துருக்கோமா? அப்போ பி டிவைட் பை கியூ அப்படின்னு எடுத்துக்கலாமா? Equal plus or minus one. சரிங்களா? இப்போ இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் வந்து பி ஆஃப் எக்ஸில் நம்ம அப்ளை பண்ணுவோம் ஃபார்முலாவில். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் எட்டு மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ஃபஸ்ட்டு இதில் ப்ளஸ் ஒன்று அப்ளை பண்ணலாம். எக்ஸ் ஈக்குவல் ஒன்று எனில் ஒன்று போது எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் ஒன்று நடுக்கு எட்டு மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? ஒன்று எத்தனை டைம் பெருக்கினாலுமே சேம் அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இங்கே ஒன்று தான் வரும். மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று மூணு தான், மைனஸ் அப்படியே வரும், ப்ளஸ் ஒன்று. கூட்டினா ரெண்டு மைனஸ் மூணு, லெஸ் பண்ணும்போது மைனஸ் ஒன்று வருமா? அப்போ இது not equal zero. F of ஒன்றுன்னு எடுக்கும்போது நமக்கு கிடைச்சிது. அப்போது ஒன்றுன்றது பார்த்திங்கன்னா ஃபைனலாக எடுத்து எழுதும் போது ஒன்றுன்றது விகிதமுறு மூலம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து ஆன்சர் மைனஸில் கிடச்சிருக்கு. ஒன்றுன்றது விகிதமுறு மூலம் இல்லை. அதே இப்போ எஃப் ஆஃப் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்க்கு ஒன்று எடுத்தோமா, அடுத்து மைனஸ் ஒன்று எடுக்கலாம். இப்போது மைனஸ் ஒன்று எடுக்கும்போது என்ன வருங்க? எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் ஒன்று அடுக்கு எட்டு மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் ஒன்று எட்டு டைம் பெருக்கும்போது பாருங்கள், மைனஸ் ஒன்று இன்ட்டு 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 போவோம். போட்டே வரும்போது நமக்கு ப்ள ஒன்று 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 வருமா? இப்போ ப்ளஸில் கிடைக்கும். இப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று பெருக்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு மூணு மூணு ப்ளஸ் ஒன்று, இது கூட்டும்போது நமக்கு அஞ்சுன்னு கிடைக்குமா? எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று எடுக்கும்போது அஞ்சு, இது not equal zero. சரிங்களா? அப்போது இந்த ஃபோர் மைனஸ் ஒன்றுன்றதும் பார்த்திங்கன்னா விகிதமுறு மூலம் கிடையாது. ஏன் நமக்கு அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதுவும் விகிதமுறு மூலம் அல்ல. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இந்த சமன்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா விகிதமுறு மூலமே கிடையாது. இந்த ஃபோர் இந்த சமன்பாட்டிற்கு விகிதமுறு மூலம் இல்லை. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel. Thank you.